குறிப்பாக பெற்றோர்களை பொறுத்தவரை அன்பிற்குரியவர்களை இன்னைக்கு நடக்கிற பெரிய மிஸ்டேக் என்ன தெரியும் அவர்களோடு நேரம் கொடுப்பதில்லை அவர்களுடைய புலம்பலோ விசும்பலோ எதையும் செவி கூட ஒரு முக்கியமான நேரங்களில் அவர்கள் ஆலோசனை சொன்னால் கூட உங்களுக்கு ஒன்றும் தெரியாது நீங்க அந்த காலத்தால் இன்னும் நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறாங்க தெரியுமா ஒரு ஐயாயிரம் ரூபாய் மாசம் அவங்களுக்கு கொடுத்துட்டா பெற்றோரை பார்த்து கொள்ளுகிற நம் கடமை முடிந்தது என்று நினைக்கிறார்கள் அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குகிறேன் அருமைநாயகம் முகம்மதுர் வசூலுல்லா சல்லல்லாஹு அலஹி வசல்லம் அவர்களின் மீதும் நர்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும் குறிப்பாக இக்காணொலியில் இணைந்திருக்கிற நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக ஆமீன் அல்லாஹ்வின் அருளால் புனித ரமதானுடைய பாக்கியம் பொருந்திய இந்த வைகரை வேளையில் உங்களோடு சமுதாயத்திற்கு தேவையான சில நல்ல செய்திகளை பகிர்ந்து கொள்ளுவதற்குள்ள நல்வாய்ப்பு இது அன்பிற்குரியவர்களே தள்ளாடுகிற வயதில் தாயை கூடையில் வைத்துக்கொண்டு மக்காவிலே புனித ஆலயத்தில் தவாஃபு செய்து கொண்டு வரும் ஒருவர் தாயை கூடையில் வச்சிருக்கிறார் பெருமானாரிடத்தில் கேட்கிறார் நான் எங்கள் அம்மாவை இன்றைக்கி நல்லா பார்த்துக்கிறேன் நிறைய காசு பணங்கள்லாம் இன்றைக்கி அவர்கிட்ட இருக்குது பெற்றோரை நல்லா பார்த்துக்கிறேன் அவர் கேட்குறாரு என்னை சின்ன வயதிலே என்னுடைய பெற்றோர் பார்த்தபோது எங்கள் குடும்பத்தில் வறுமை இன்றைக்கும் நம்மள்கிட்ட நிறைய பேர்த்துட்டு அது இருக்கும் என்னென்னா இன்றைக்கி நாம் நல்லா லைஃப்பில் வெல் செட்டில்டாக இருப்போம் நம்ம சின்ன வயசில் சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டுருப்போம் நம்ம சின்ன வயசில் மூணு நேரமும் நல்ல சாப்பாடு கிடச்சிருக்காது ஒரு நேரம் இருக்கும் இருந்திருக்காது அப்போது நம்முடைய பெற்றோர் நம்மை வளர்த்த போது ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க வறுமையில் இருந்தோம் அவர் சொல்கிறாரு இப்போ நான் நல்லா சம்பாதிக்கிறேன் ரெண்டு பேர்த்தையும் நல்லா பார்த்துக்கிறேன் அவங்களுக்கு தேவையான எல்லாம் செய்கிறேன் அல்லாவின் தூதர் இந்த ரெண்டும் சரிசமமானு கேட்டாங்க ரசூசல்லா அலிஸ்லம் அழகான ஒரு வார்த்தை சொன்னாங்க அவர்கள் இருவரும் உன்னை பார்த்த போது வகுமா யுரிதா நீ பகா அக் நீ வளரணும் வளரணும் நீ பெருசாகுவ பெருசாகுவ வளர்ந்துருவேன்னு நினச்சி உன்னை பார்த்தாங்க நீ இன்னைக்கு அவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்க்குற என்ன சிந்தனை தெரியுமா சீக்கிரம் அவங்க போயிடுவாங்க போயிடுவாங்க இந்த ரெண்டும் ரெண்டுக்கும் இடையில் பெரிய வேறுபாடு உண்டு இவன் வளர்ந்து விடுவான் என்று வளர்த்துவதும் இவர்கள் போய் விடுவார்கள் என்று பார்ப்பதும் இந்த ரெண்டுக்கும் இடையில வேறுபாடு உண்டு குறிப்பாக பெற்றோர்களை பொறுத்தவரை அன்பிற்குரியவர்களே இன்றைக்கி நடக்கிற பெரிய மிஸ்டேக் என்ன தெரியுமா அவர்களோடு நேரம் கொடுப்பதில்லை ஒன்று அவர்களுடைய புலம்பலோ விசும்பலோ எதையும் செவிமடுக்கிறது கூட இல்லை ஒரு முக்கியமான நேரங்களில் அவர்கள் ஆலோசனை சொன்னால் கூட உங்களுக்கு ஒன்றும் தெரியாது நீங்கள் அந்த காலத்தாள் என்று சொல்லி ஒதுக்கி வைப்பது இன்னும் நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்க தெரியுமா ஒரு ஐயாயிரம் ரூபா மாதம் அவங்களுக்கு கொடுத்துட்டா பெற்றோரை பார்த்து கொள்ளுகிற நம் கடமை முடிந்தது என்று நினைக்கிறார்கள் இவன் எங்கோ இருக்கிறான் துபையில் இருக்கிறான் சவுதியில் இருக்கிறான் உலகத்தின் ஏதோ ஒரு பகுதியில் இருக்கிறான் இவன் எப்போதாவது போய் வருஷத்திற்கு ஒரு தடவை ரெண்டு தடவை அவர்களை பார்ப்பான் வெறு நாளிலே பார்ப்பதில்லை மற்றபடி மாதந்தோறும் ஒரு மூவாயிரமோ ஐயாயிரமோ போய்விடும் அது அவர்களின் மருந்து செலவுக்கு சரியாகிவிடும் நான் என் தாய் தந்தையை நன்றாக பார்த்து விட்டேன் என்று ஒரு நினப்பு நிச்சயமாக இல்லை இன்றைய இளம் தலைமுறைக்கு ஒரு செய்தி சொல்ல வேண்டும் குர்ஆனில் ஒரு வார்த்தை வருகிறது அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு இறைவன் புரிந்த அருட்கொடைகளை எல்லாம் சொல்லுகிறான் நான் காசு கொடுத்தேன் பதவி கொடுத்தேன் எல்லாம் கொடுத்தேன்னு சொல்லிட்டு வர்றப்போ ஷுஹூதா உடன் வைத்து பராமரிக்கிற மக்களை கொடுத்தேன் என்று சொல்லுகிறான் தாய் தந்தைய கூட வச்சு பராமரிக்கணும் அதனுடைய பாக்கியம் வேறு எதுலேயும் கிடைக்காது இன்றைக்கி நிறைய பேர் அதை நினச்சிக்கிறாங்க மாசமானால் மணி ஆட்ரு அனுப்பிச்சிட்டா மாசமானால் பணம் அனுப்பிச்சிட்டா ஒரு பேங்க்கில் ஜிபேவில் போய் அவங்க அக்கௌண்ட்டில் விழுந்துட்டா பெத்த கடமை முடிச்சிடுமா நீங்கள் செய்ய வேண்டியது முடிச்சிடுமா ஒருத்தர் இருந்தார் அவருக்கு பேர் மெக்காவில் இருந்தார் சொல்லாவுடைய காலம் இந்த ஊருக்கு அவர் தான் தலைவர் அபூஜைகளுக்கெல்லாம் மேலே ஊர் நாட்டாமனு சொல்லலாம் ஊர் தலைவர்னு சொல்லலாம் பத்து ஆண்மக்கள் அவருக்கு எங்கே வந்தாலும் பத்து பேரோடு வருவார் சபைக்கு வந்தால் கல்யாணத்துக்கு வந்தால் ஆலோசனைக்கு வந்தால் பத்து பேர் அப்படி பாடிகாட்டாக வருவாங்க பயங்கரமாக வருவாங்க இஸ்லாமிய இராணுவ தளபதியாக அறியப்பட்ட ஹாலிதுபின் வலி திருதியாக்வன் கு அவருடைய மகன் பின்னாலே இஸ்லாத்தில் சேர்றார் பத்து பேரோட வருவார் அவருக்கு பெருமை அந்த பத்து பேர்த்தையும் ஏப்பா வெளியூருக்கு பொழைக்க போகலையா இல்லை நாங்கள் இங்கிருந்து உள்ளூரிலேயே தொழில் செய்வோம் எங்கள் தந்தைக்கு பக்கபலமாக இருப்போம் கூடவே இருப்பாங்க இவர்களை குறித்துத்தான் குரானுடைய அந்த வாசகம் வருகிறது உடன் வைத்து பராமரிக்கிற மக்களை கொடுத்தேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான் உடன் வச்சு பராமரிக்கிறதுங்கிறது பெரிய ஒரு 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 பாக்கியம் இன்னைக்கு அது ஒரு பெரிய பேர்டன் ஒரு பெரிய சுமை கூட வச்சுக்க மாட்டோம் முதியோர் இல்லங்களுக்கு அனுப்பிவிடுவது எங்காவது தனியாக ஒரு ஆளை போட்டு பராமரிக்கிறது நல்ல வசதி வாய்ப்பு உள்ளவங்க கூட பெற்றோரை உதாசீனைப்படுத்துவதை பார்க்கிறோம் அன்பிற்குரியவர்களை இங்கே ஒரு செய்தி சொல்லியாக வேண்டும் முக்கியமாக உன்னோடு வாழ வந்த ஒரு மனைவியின் பேச்சை கேட்டு தாய் தந்தையை தள்ளி வைப்பவனை விட துரோகி வேறு யாரும் இல்லை இங்கே ரெண்டு விஷயம் சமுதாயத்தில் மிகப்பெரிய தவறு நடக்கிறது ரெண்டு விஷயம் என்ன தெரியுமா வந்தவளோட பேச்சை கேட்டு பெற்றோரை தள்ளி வைக்கிறது அதுவும் தப்பு தான் அல்லது பெற்றோருடைய பேச்சை கேட்டு வந்தவளை மோசமாக கொடுமைப்படுத்துவது அதுவும் தவறுதான் ரெண்டுமே சம அளவில் தவறு குறிப்பாக பரவலாக நடப்பது என்ன தெரியுமா மனைவி வந்ததற்கு பிறகு தன் பெற்றோர்களை தள்ளி வைக்கக்கூடிய எத்தனையோ பேரை பார்க்கிறோம் அன்பிற்குரியவர்களை பெற்றோரை வாழ்க்கையிலே உயிரோடு பெற்றவர்கள் பாக்கியத்திற்குரியவர்கள் இன்றைக்கும் கூட பார்க்கிறோம் எக்கச்சக்கமான பேர் என்ன செய்கிறார்கள் தெரியுமா காலம் சென்ற பெற்றோர்களுடைய கபர்களிலே போய் கபர்களிலே போய் அழுகிறார்கள் நான் இருக்கிறப்ப பார்க்காம விட்டுட்டேன் என்ன மன்னிச்சுக்கோ மன்னிப்பு கேட்கிற நேரம் அல்ல அது இருக்கிற போது பராமரிக்கத் தவறிவிட்டு அதற்கு பிறகு இவர்களிடம் இப்போது வந்து கபிரில் அழுகிற போது என்ன பயன் அல்லாவின் தூதரை இந்த உலகத்தில் நான் யாரை அதிகம் பேண வேண்டும் உன் தாயை மீண்டும் அதே கேள்வி அதே பதில் உன் தாயை மீண்டும் அதே கேள்வி அதே பதில் உன் தாயை நாலாவதாக சொன்னார்கள் உன் தந்தையை இந்த ஹதீஸை வைத்து கொண்டுதான் ஒரு தந்தையை விட மூன்று மடங்கு தாயை பேண வேண்டும் தந்தையும் பேண வேண்டும் இவர்கள் இருவரும் தானே சொருக்கம் உங்களுக்கு தெரிந்திருக்கலாம் எம்பெருமானார் ஆனார் சொல்லல்லாஹு அலிக வசல்லம் வாழ்க்கையில் நிறைய நேரங்களில் அழுது இருக்கிறார்கள் ஆனால் அந்த அழுகைகளிலெல்லாம் ஆக பெரிய அழுகை ஒரு சந்தர்ப்பத்தில் அழுது அது எப்படி தெரியுமா ஒரு சந்தர்ப்பத்தில் உச்சகட்டமாக அழுதார்கள் அது போன்று வாழ்க்கையிலே அவர்கள் எப்போதும் அழுதது கிடையாது அவர்கள் அழுத நேரத்தில் சுற்றி இருப்பவர்களை எல்லாம் சேர்த்து அழ வைத்தார்கள் அந்த இடம் அவர்களை பெற்றெடுத்த அன்னை ஆமினா அம்மாவினுடைய கல்லறை ஆமினா அம்மாவினுடைய கபு பத்ஹாவில் அபஹாவில் இருக்கக்கூடிய ஆமினா அம்மாவினுடைய கபிரிலே பெருமானார் சல்லல்லாஹு அலிக வஸல்லம் அமர்ந்தார்கள் இந்த ஹதீஸ் நபிமொழிகளில் புரைதார் அல்லாஹ் வன்கு அறிவிக்கிறார்கள் நபிமொழிகளிலே இருக்கிறது அங்கே உட்கார்ந்து அழுபவர்கள் தேம்பி தேம்பி அழுத தோரணையில் சுற்றி இருக்கிற எல்லோரும் அதிலே அழுது விட்டார்கள் அல் விதாயா வன் நிஹாயா என்கிற சரித்திர நூலில் பெருமானார் செல்லல்லாக அலிக செல்லம் வாழ்க்கையில் அழுததில் இதைவிட கடுமையாக வேறு எந்த இடத்திலும் அழுததில்லை என்று சொல்லுகிறார்கள் பெற்ற தாயை தந்தையினுடைய கையை முத்தமிடுவதும் நெற்றியை முத்தமிடுவதும் இந்த உலகத்தின் மிகப்பெரிய வணக்கங்கள் உலகத்தில் காபாவை பார்த்தால் திருமறையை பார்த்தால் இப்படியெல்லாம் சில விஷயங்களை பார்ப்பதே நன்மைக்குரியதாக இருக்கிறதல்லவா அதிலே தான் பெற்றோர்களும் வருகிறார்கள் யாராவது ஒருவர் கண்ணியத்தோடு பெற்றோரை பார்த்துவிட்டால் அவர்களுக்கு எல்லாம் வல்ல இறைவன் அதை கிட்டத்தட்ட வணக்க வழிபாட்டைப் போல் ஆகிவிடுகிறான் இதற்கு மாற்றமாக கூட ஹதீஸில் வருகிறது இதா அஹதுக்கும் இலல் அபவை யாராவது பெற்றோரை கொஞ்சம் மட்டமாக பார்த்தா கீழ்த்தரமாக பார்த்தா பெற்றோரை அப்படி பார்க்குறாங்க தன்னுடைய பார்வையில்ன்னு சொன்னால் இறைவனின் கோபத்தால் அரிசி விழுந்து விடுமோ என்று வானவர்கள் அஞ்சுகிறார்கள் என்று தருகிறார்கள் பெருமானார் செல்லல்லாஹ் அலிகு வசல்லம் அவர்கள் எத்தனையோ பேர் தங்களுடைய மக்களால் உதாசீனப்படுத்தப்படுகிற பெற்றோர்கள் மக்களால் ஒதுக்கி வைக்கப்படுகிற பெற்றோர்கள் இல்லங்களில் கொண்டு போய் முதியோர் இல்லங்களில் விடப்படுகிற பெற்றோர்கள் அவர்கள் விடுகிற கண்ணீர் அவர்கள் விடுகிற கவலைக்குரிய அந்த ஏக்கப் பெருமூச்சுகள் உண்மையில் இவர்களின் வருங்காலத்தை சிதைத்துவிடும் அன்பிற்குரியவர்களே நிறைய பெற்றோர்கள்ட்ட ஒரு பழக்கம் இருக்குது என்ன தெரியுமா அழுகுவார்கள் வெளிப்படுத்த மாட்டார்கள் உள்ளுக்குள்ளே அழுகிறார்கள் ஊர் உலகத்தில் யாராவது கேட்டால் கூட சொல்ல மாட்டாங்க என்னன்னு என் பையன் என்னை கொடுமை பண்ணுறான் சொல்கிறதில்ல என் புள்ள என்னை பார்க்கறதில்ல சொல்கிறதில்லை என் பேச்சை என் புள்ள மதிக்கிறது இல்லை சொல்கிறதில்லை ஆனால் உள்ளுக்குள்ளே அழுகிறார்கள் நன்கு நினைவில் வைத்து கொள்ளுங்கள் பெற்றவர்கள் உள்ள வேதனையோடு அவர்கள் இருந்தாலோ கண்களில் ஒரே ஒரு சொட்டு ஒரு தலையளவு தலையளவு கண்ணீர் வெளியே வந்தாலோ இதுவெல்லாம் கூட மிகப்பெரிய பத்வாவுக்குரியதாக ஆகிவிடும் எனவே பெருமானார் சல்லல்லாஹு அலிக வசல்லம் வாழ்க்கை முழுக்க சொல்லி தந்த உறவுகளை பேணுகிற பாடத்தில் மிக முக்கியமான பாடம் பெற்றோரை பேணுகிற பாடம் அவர்கள் வயதாகிவிட்டார்கள் அவர்களுக்கு நகம்பட்டி விடுவது உங்கள் கடமை அவர்களை சுத்தப்படுத்துவது உங்கள் கடமை ஏன் தேவைப்பட்டால் குளிக்க வைப்பது உங்கள் கடமை தூக்கி சுமக்க வேண்டியது உங்கள் கடமை கடவீதிக்கு மட்டுமல்ல காபாவாக இருந்தாலும் தோளிலே வைத்து சுமக்க வேண்டிய பொறுப்பு உங்களுடையது இப்படி வரிசைப்படுத்தி சொல்லிக்கொண்டே போகலாம் மிக முக்கியமாக பெற்றோரை பேணுகிற பாக்கியத்திற்குரியவர்கள் யாராக இருந்தாலும் நான் ரெண்டு செய்தி சொல்லி இந்த விஷயத்தை நிறைவுக்கு கொண்டு வரலாம் ஒன்று பெற்றோரை வாழ்க்கை முழுக்க பேணியவனுக்கு கெட்ட மரணம் வராது அல்பார் லாயமு துமைத்த தூ பெற்றோரை பேணியவன் அவன் கெட்ட மரணம் அவனுக்கு வரவே வராது எந்த காலத்திலும் அடுத்து ரெண்டாவது முக்கியமான செய்தி இது ரெண்டுமே ரொம்ப கனமானது கவனிக்கத்தக்கது ரெண்டாவது செய்தி இந்த உலகத்தில் பெற்றோரை எவனாவது நோவினைப்படுத்தினால் மறுமை வரை அவன் தண்டனை தள்ளி போகாது இந்த உலகத்திலேயே அல்லாஹ் காட்டுவான் நீங்கள் செய்யும் ஏராளமான குற்றங்களுக்கு இறைவன் நின்று கொள்ளுவான் என்கிற அடிப்படையில் மறுமையில்தான் விசாரணை மது மறு தண்டனை ஆனால் பெற்றோரை நோவினை செய்கிற குற்றத்திற்கு மட்டும் இந்த உலகத்திலேயே தண்டனை என்கிற செய்தி மாத்திரம் மிக முக்கியமல்ல